வெள்ளித்திரையில் சேது படத்தில் நடித்து மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை அபிதா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து சன் தொலைக்காட்சியில் திருமதி செல்வம் பண்ணியிருந்தாங்க. அதில் ரொம்பவே ரீச் ஆனாங்க. இப்போ விஜய் தொலைக்காட்சியில் சீரியல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சீரியல்ஸ் பக்கம் வந்து நிறையா கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ரீசெண்டாக சொன்ன ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ராமராஜன் நளினி தம்பதி கடந்த 2000ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றனர் இல்லையா? இவர்களுடைய விவாகரத்துக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டுச்சு. அதில் ஒன்றாக ராமராஜன் அபிதா காதல் பேசப்பட்டுச்சு. இருவரும் காதலிப்பதால தான் நளினியை ராமராஜன் பிரிஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு வதந்திகள் பரவுச்சு. அப்போது இது குறித்து எதுவுமே பேசாத அபிதா 25 ஆண்டுகள் கழித்து இப்போ இதை பற்றி மனம் திறந்திருக்காங்க சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில். அதாவது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்போது பரவிய இந்த தகவலால் நான் ரொம்பவே மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். தினமுமே அழுதபடி தான் இருந்தேன். ராமராஜன் என்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் அப்படின்ற ஒரு வதந்திகளை வந்து எல்லாருமே கிளப்பிட்டாங்க. அது உண்மையாக இருந்திருந்தால் அப்போதே நடந்திருக்கணுமே. ஆனால் எப்படி எதுவுமே நடப்பெறல? காரணம், அது முற்றிலும் ஒரு பொய்யான தகவல். என்னுடைய குடும்பத்தினர் எனக்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்தாங்க, சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் நான் அந்த மனவேதனையிலிருந்து மீண்டு வர முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் வந்து தயவு செஞ்சு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.